சீட்டுக்கு போய் கையெட்டி நிக்கிற நீங்க என்ன கேக்குறீங்க? இருநூத்தி முப்பத்தி நாலு இடமும் ஏன் இடம், நாடு ஏன் நாடு? எதுக்கு இந்த துணிவு, இந்த திமிரு ஏதாவது இருக்கா? உண்மையான கம்யூனிசம் என்கிட்டதான் இருக்கு. இந்த மண்ணுல என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில அவன் சிந்தன ரத்தத்துல செவந்தது எங்க கொடி. உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட இருக்கு. நீ சும்மா வெட்டி பேச்சு, வெற்று பேச்சு, வெறும் கூச்சல். எதை நீ செயல்படுத்திருக்க? சமூக நீதினு பேச உனக்கு இருக்கு, சமுக்கால நீதி கூட கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? இருக்கா? சட்டநாதன் அறிக்கை எங்க கிடக்கு? எந்த குப்பையில போட்டிய? என்னன்னா நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும், நாங்க எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். அதானே நாங்க எத்தனை முறை சொல்றோம், நீ எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுன்னு கேட்கிறோம். அதுல என்ன உனக்கு சிரமம்? அது மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. இது வரைக்கும் நீ மத்திய அரசுல இருந்ததில்லை. தொடர்ச்சியா ஒரு மாநில கட்சி பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்த ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்திலே திமுக தான். ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியில ஒன்பதரை ஆண்டு இருந்தீங்க. ஐயா Vajpayee, I K Gujral, V P Singh, Deve Gowda, இந்த எல்லாரும் ஆட்சியில இருந்தீங்கல்ல. அப்போலாம் எடுக்காம என்ன பண்ணீங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணீங்க? கல்வி மாநில உரிமை, அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு எடுத்து கொடுக்கும்போது எங்க இருந்தீங்க? இங்கதான் இருந்தீங்க. அப்ப அத்தனை ஆளும் அமைச்சரவையில் இருக்கும்போது மாநில பட்டியல் கொண்டு வராம என்ன பண்ணீங்க? எல்லாமே அப்படி தேவைன்னா குறவழியை பிடிச்சிங்கன்னா ஐயோன்னு கத்துறது. இதெல்லாம் என்னது இது? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கு. நீ ஏன் எடுக்கல? சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நல்லா தெரியும், பிஜேபி அரசு எடுக்காது. ஏன்னா சாதி வாரிய வகுப்பு வாரிய இடஒதுக்கீட்டுக்கு நேரெதிர் கொள்கை கொண்டது அது. அவன் எடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட சாட்டி விடுறது. ஆளுநர் இஸ்லாமிய சிறைக்கைக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரிஞ்சு ஆளுநர் போடல, நான் என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஆளுநர் போட்டா தான் விடுதலை செய்ய முடியும்னு ஓட்டு கேட்கும்போது பேசியிருக்கணும்ல. அப்பாவி சிறை கைதிகளை, இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட ஆள் யாரு? ஐயா தான். எல்லாமே ஏமாற்று, தெரியாம நடக்கல, திட்டமிட்டு நடந்திருக்கு. அதனாலதான் இந்த வெறி.
சீமான் வாய்ஸை விடலுங்க, சீமான் வாய்ஸை விடலாம் கேட்கிறேன். மீனவனை அடித்தால் மாணவனை அடிப்பேன் டயலாக் பேசி ஜெயிலுக்கு போனாரு. பதினாலு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மீனவனை இலங்கை கொலை பண்ணியிருக்குது. யாரு? நான் நேரா அப்படியே கேட்கிறேன், என்னையா பண்ண நீ? பத்து மீனவனை கொண்டிருக்காங்க, நீ என்ன பண்ண நீ? இலங்கை தூதரகம் இங்கே தான் இருக்குது, இலங்கையோட புத்தம் படம்லாம் இங்கே தான் இருக்கு, என்ன நீ? சீமான் ஏதாவது பண்ணாரா? ஏன்னா நான் மீனவனை அடித்தால் மாணவனை அடிப்பேன் டயலாக் பேசினேன். பதினாலு வருஷமா இது வரைக்கும் பன்னெண்டு பேரை கொல்ல கொலை பண்ணியிருக்கான் சிங்கள மீனவன், சிங்கள ராணுவம். என்ன பண்ண நீ?
இந்த வீரமெல்லாம் எங்க கிட்ட தான் உங்களுக்கு கம்பெனி. தமிழன் நோக்கி தான், தமிழனுக்கு எதிரான எல்லா வேலையும் செய்வார். சீமான் வந்து இடைத்தேர்தலுக்கு முன்னாடி பெரியார் இழிவா பேசுனதுக்கு காரணமே பிஜேபி பொறுக்கி திங்கிறது தான். இப்ப அண்ணாமலை ஆட்கள் ஈரோடு தோறு ஈரோடு இடைத்தேர்தலில் சீமானுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் யாரா பார்த்துருக்கோம், அங்க இருக்க தோழர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிஜேபி காரர்கிட்ட பிச்சை எடுத்துங்கிறதுக்காக தந்தை பெரியார் இழிவுபடுத்துறதா வேலை. வெக்கமா இல்லையா? என்ன சீமான் வெக்கமா இல்ல? பாருங்க, இது வரைக்கும் சீமான் ஏதோ காத்துல கதை சொன்னீங்க, ஏகே செவன்டி ஃபோர் ஆமக்கறி அரிசி கப்பல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப நேருக்கு நேரம் நாங்களாம் நிக்கிறோம். நாங்களாம் கட்சிக்காரங்க கிடையாது. திமுக திட்டினா திமுக ஒன்றும் பதில் சொல்லாது. ஆனா இயக்கத்தை ஒரு நிக்கிறோம், தந்தை பெரியாரின் வழியில வந்து நிக்கிறோம். நாங்கள் திமுகவிற்கு எதிராக போராடி இருக்கின்றோம், அதிமுக எதிராக போராடி இருக்கிறோம், ஏன் மோடி சர்க்காருக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், காங்கிரஸ்க்கு எதிராக போராடி இருக்கோம். நீங்க எல்லாம் ஒரு ஆளா? நான் கேட்கிறேன், நீ எல்லாம் ஒரு ஆளா? வெறும் ஒரு சினிமா டயலாக் பேசுற உன்னை எல்லாம் ஒரு ஆளா நாங்க பார்த்துருக்கோமா? நாங்க இங்க போட நடத்தும் போது பத்து பசங்களை வந்து கடைக்கு அனுப்புற, தனியா தோழர்கள் நடத்தக்கூடிய கடைக்கு அனுப்புறியே, இதுலேயே தெரியல நீங்க எவ்வளவு கோழைன்னு. உனக்கெல்லாம் என்ன மரியாதை நாங்க தரணும்? பாத்துக்கோ, நம்ம நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எங்க வரணும் பாத்துக்கிறோம். தேர்தலில் நாங்க பாக்குறோம், நேரா ஈரோடு தேர்தலில் சீமானை நேருக்கு நேரா எதிர்கொள்றோம். சீமான் முடிஞ்சா பார்ப்போம்.
நான் பேசின வசனம் நான் அப்புறப்படுத்துறது, என்னை யார் அப்புறப்படுத்த போறது? சரி, ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறப்படுத்தாம? அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க, தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. அதான் நான் சொல்லிட்டேன்னா அப்புறப்படுத்துங்க. நான் அப்புறப்படுத்த போறேன், அரசியல் அனாதை ஆயிரேன். அதை பல அனாதைகள் சொல்லுது. முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்த்து முந்நூறு பேரை திரட்டி விட முடியல. ஒரு ஆள் பத்து பேரை கூட்டிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போறீங்க? என்னத்தை அப்புறப்படுத்துறது? ஆறு சீட்டு கால்.